வணக்கம் டாக்டர் ராமனா அர்ச்சுனா தமிழத்தில் இருந்து பாரு இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன் நீங்கள் பார்க்கலாம் வெயிட் பாரலம்து காட்டுறோம் வெயிட் நீங்கள் போட்ட பிச்சியெல்லாம் நடப்பா வந்துருக்கேன் இல்லை அர்ச்சுனா ராம்நாதன் வெயிட் එම කොයිවත් වියල නෑ ට හතරප පොස් පාර කියන්න බෑනි ලෙල දවා අබ අ න අද අද හ නම් කරන්න ගල ක කොට ල නල ඩියන කොළුවන්න්නේ උක්න තුයි සි එම කිය ලති නග දල යන්න පැනන මංගයි නැරන්න ඔවා කරන්න බෑමහි සුප සී තකුටු ගත්ති න පඩින් ගන්න තකොට ගති න ම අඩියන කොළුවන්න . <child> <verbessers> <hi> <Damit potato> <ownership> ්‍රයි වෙනස් කරල තම තිය अभි සම්ප්‍රදායි වෙනස් කරල තියෙන් එතුකොට මදත් කර ේගු ගට න ේව කිය ම තා පක්ෂ ක්ෂ කර සවා ම ි ක තු. නරන හරිවැරදි පාලි මැදුවන කව මේක හොයර ලීර තියෙනනාද මේක මේ වක්ෂන අයකර කිය දසිපු අපි නර ර ති නෑන පපුට ග තියනද කියල වාඩිය නග

பாராளுமன்றம் அங்க வந்து சபாநாயகர் இருப்பார் என்ன பூசா வந்திருக்க பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி சாவச்சேரியில் இருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழர்ன்றதுக்கு உரிய வெற்றி

எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவ்ல இருக்குல இருக்கு அஞ்சு நம்பர் நான் பார்த்துட்டு திருப்பி அடி பண்ணியதாவது அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே அப்ப இந்த பக்கம் வந்து இருக்கு அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பாத்தினா கே கேக்கலாம் கடும் பொம்பளா இருக்கு ரெண்டு வருஷத்துக்கா கௌஷல்யா இல்ல வெறும் எப்போ மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் மண்டை வருவேன் வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன் வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மண்டைக்கு நாளைக்கு மன்னார் வருவேன் நன்றி நன்றி வாழ்த்து சொல்றேன் அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைல ஷேர் பண்ணி விட்டா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிற அதில் எதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹாப்ரிஸ் பார்லிமெண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்திருக்கேன் நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் எப்படி இருப்பீங்க அண்ணே க்ரீன் க்ளாஸில் கண்டது க்ரீன் க்ளாஸில் கண்டது பிரப்த கண்டு நகராஜான உங்களோட என்ன அதுக்கெல்ல வேற இதை இல்லை இல்லை இது அது அதுக்கு ஓகே அதை கேட்குறேன் அவர் வந்து எங்கள்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன வேற இருந்தாக்கு சந்திரசேகரன் நான் வந்து காய்ச்சிட்டு போறேன் இசைவெளி போட்டு உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சி அனு கேட்டுருக்காங்க என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை அது நூறு விதம் நடுவில் போயிருந்தாலும் விருப்பினர் வெளியே சஜித்தோட போயிருக்கிற இல்லை பாராளுமன்ற வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மெண்டோ பொலிடிக்ஸுக்கு பண்ணோ ஆசைப்படுகிற வாழ்க்கையில் டெண்டு உயிர் போயிட்டு மின்னாரில் எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தே நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கல்ன்ற ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த்தன் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன் இதுல சரியான கவலையாக இருக்கு கௌசல் இதில் பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் அது கேலரி இருந்து அங்கே போய் கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை யாரோடைய போயிடுது காய்ச்சிட்டு இருக்கேன் பாம்பா இல்லை இன்னொரு பன்னியர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசலா இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த நாளில் வந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அச்சனும் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதிவு சொல்வதில் கொஞ்சம் புறம்போ வெயிட் இது வந்து என்னடா இதுக்கு அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி காய்க்கிறேன் ஒரு ஆளால் எப்படி இருக்கும் இப்போ இப்படி லைவுக்கு வார நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்

स्टार्ट स्टाटन नानी उयो जे थ्याङ्क्यु सो